Govinda Hari Govinda Gokula Nandana Govinda Govinda Hari Govinda Gokula Nandana Govinda.
மங்களாசாசனத்தின் மற்றுள்ள ஆழ்வார்கள் தங்கள் ஆர்வத்தளவுதானன்றி பொங்கும் பரிவாலே வில்லிபுத்தூர் பட்டர்பிரான் பெற்றான் பெரியாழ்வார் என்னும் பெயர். சுவாமி பெரியாழ்வாருடைய திருக்குமாரத்தியாய் இருக்கக்கூடிய ஆண்டாள் நாச்சியார் இன்றைய பாசுரத்திலே தன்னுடைய தகப்பனார் போலே தானும் மங்களாசாசனம் செய்கின்றார். எம்பெருமான் அறப்பெரியவன், அவனுக்கு நாம் பல்லாண்டு பாடலாமா என்ற அந்த ஞானம் இல்லாதவராக இருந்த பெரியாழ்வார் பல்லாண்டு பாடினார். அதே போன்று ஆண்டாள் நாச்சியாரும் இந்த பாசுரத்திலே போற்றி என்று சொல்லி பல்லாண்டு பாடுகின்றார். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, போன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எறிந்தாய் கடல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, இன்று யாம் வந்தோம் இறங்கேலோர் எம்பாவா என்று அருளி செய்தார். இது எம்பெருமான் அறப்பெரியவனே, சர்வசக்தி உடையவனே, அவனுக்கு நாம் பல்லாண்டு பாடலாமா என்று பெரியாழ்வார் நினைப்பாக இருப்பதற்கு காரணம் என்ன என்று சொன்னால், மங்களாசாசனம் சொரூப விருத்தமன்றோ என்னில் ஞான தசையிலே ரட்சய ரட்சக பாவம் தன் அகப்பிலே கிடக்கும், பிரேம திசையிலே தட்டுமாறி கிடக்கும் என்று அருளி செய்தார் ஸ்ரீவைஷ்ணவ பூஷணத்திலே நம்முடைய பிள்ளைலோகாச்சாரியர். ஞான திசை பிரேம திசை. ஞானம் என்று சொன்னால் அவன்தான் ரட்சகன், நாம் ரட்சிக்கப்படும் பொருள் என்று சொல்லி உணர்ந்து இருப்பது. ஆனால் பிரேமம் என்று சொன்னால் காதல் பித்தேறி என்று சொல்கிறார். ஞானம் அதிகமாகி அதுவே காதலாக மாறுகின்ற பொழுது காதல் பித்தேறுகிறது. பித்தேறின பிற்பாடு தாம் என்ன செய்கிறோம் என்ற நினைவை மறந்து செய்யக்கூடியது. அப்படி செய்தது அவன் சொரூபத்தை அனுசந்தித்தால் அவனை கடகாக கொண்டு தன்னை நோக்கும், சௌகுமாரியத்தை அனுசந்தித்தால் தன்னை கடகாக கொண்டு அவனை நோக்கும் என்று அருளி செய்தார். அவனுடைய அழகு ஒரு நாள் முகத்திலே விழித்தவர்கள் படுத்தும் பாடு என்று அருளி செய்தார்கள். எம்பெருமான் ராமன் காட்டுக்கு செல்லுகிற பொழுது அங்கே குகனோடு சக்கியம் ஏற்பட்டது. குகனுடைய சைனியங்களெல்லாம் அன்று இரவு ராமனுக்கு காவலாக இருப்போம் என்று அவன் இருக்க, அவருடைய அழகினாலே நம்முடைய லக்ஷ்மணனாலே ஏதாவது துன்பம் வந்து விடுமோ என்று குகன் சந்தேகப்பட்டான். அந்த குகனாலே ஏதாவது தீங்கு வருமோ என்று சொல்லி அந்த வானர சைனியங்களெல்லாம் சந்தேகப்பட்டது என்று சொன்னால், குகனுடைய பரிகாரங்கள் சந்தேகப்பட்டது என்று சொன்னால், நமக்கு இத்தனைக்கும் என்ன காரணம் என்று சொன்னால் எம்பெருமானுடைய வடிவுலகு. அப்பேற்பட்ட வடிவழகு உடையவனாய் இருக்கக்கூடிய எம்பெருமான் இன்று நமக்காக யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருள் என்று சொல்லி சொன்ன உடனே எம்பெருமான் இரண்டு படைகளுக்கு நடுவே தேரை கொண்டு போய் நிறுத்து என்று அர்ச்சுனன் சொன்னான். சொன்ன உடனே அதை அப்படியே செய்து காட்டினான். தான் அறப்பெரியவன் உயர்ந்தவன் என்றெல்லாம் நினைக்கவில்லை. பாகவதர்களுக்கு இட்ட வழக்காய் இருக்கக்கூடியவன் ஆகினாலே உடனே தேரை கொண்டு போய் நிப்பாட்டினான். இங்கு அபரைகளாக இருக்கக்கூடிய இந்த ஆயர் சிறுமியர்கள் யாம் வந்த காரியம் ஆராய்ந்த அருள் என்று கூறின உடனே இவர்கள் நாம் சென்று இவர்களையெல்லாம் ரட்சித்திருக்க வேண்டும், அதை விட்டுவிட்டு நம்மிடம் வந்துவிட்டார்களே என்று சொல்லி எப்படி தண்டகாரண்யவாசிகளாய் இருக்கக்கூடிய அந்த ரிஷிகள் ரிஷிபத்தினிகளிடத்திலே ராமன் செல்லுகிற பொழுது இவர்களுடைய துன்பத்தை நாம் வந்து போக்கி இருக்க வேண்டும், இப்பொழுது காலதாமதமாக வந்திருக்கிறோம் என்று சொல்ல வந்து அவர்களுடைய இருப்பிடத்திலே இவர்களெல்லாம் ரிஷிகள்லாம் வந்தார்களாம். ஐயோ, இவர்களுடைய துன்பம், அந்த உடம்பிலே பட்டிருக்கக்கூடிய புண் இதெல்லாம் பார்த்து ஆறுதல் சொல்லலாம் என்று சொல்ல பொழுது அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், இவனுடைய சகுமாரமான திருமேனியை பார்த்து உனக்கு எதுவும் தீங்கு வரக்கூடாது என்று சொன்னார்கள். இப்படி எம்பெருமானுடைய வடிவழகு படுத்தும் பாடாய் இருக்கக்கூடியது. எனவே நடந்து ஒரு 10 அடி வந்தான் கண்ணன். தன்னுடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து என்று சொன்ன உடனே இவர்களுக்காக 10 அடி நடந்து வந்தானாம். அந்த நடையை பார்த்தவனே, ஐயோ இந்த நடையானது எப்பேற்பட்டது, அன்று உலகத்தையெல்லாம் ஓர் அடியில் அளந்தானே, அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி. இந்த திருவடியானது காடு மேடெல்லாம் அளந்து நமக்காக உலகத்தை அளந்ததே, அன்று இவ்வுலகம் அளந்தது, இன்று எங்களுக்காக 10 அடி நடந்து வருகிறதே என்று சொன்னார். அன்று மகாபலியானவன் இவனுடைய நடந்து களைப்பு தீர அவன் யாரும் பல்லாண்டு பாடவில்லை. ஆனால் மகாபலி என்ன செய்தான்னா, அவன் தன்னுடைய கடமையை முடித்து விட்டோம் என்று சொல்லி அவன் சென்று விட்டான். நாங்கள் அப்படி இல்லை, உங்களுக்கு துன்பத்தை போக்குவதற்காகவே நாங்கள் வந்து இங்கு நிற்கின்றோம். ஏனென்றால் நீ எங்களுக்காக பாடுபட வேண்டிய அவசியமில்லை என்று சொல்லி. அதே மாதிரி மகாபலியானவனுக்கு அபிமானம் இருந்தது, தன்னுடைய சொத்து தன்னுடைய உலகம் என்று சொல்லி. நாங்கள் அப்படி இல்லை, சொரூபத்தை உணர்ந்து அதாவது ஸ்ரீபாவத்திலே வந்து நிற்கின்றோம், எங்களுக்கு மான அபிமானங்கள்லாம் விட்டு பெண்களாய் வந்து நிற்கின்றோம் என்கிறார்கள். அதற்கு மட்டும் அல்ல, நாட்டுக்கெல்லாம் அவன் அளந்து எல்லாத்துக்கும் கொடுத்தானே, ஆனால் அவர்கள் யாராவது பல்லாண்டு பாடினார்களா என்று சொன்னால், இங்கு உன்னுடைய திருவடிக்கு பாடுபடுவதற்கு தான் வந்துள்ளேமே தவிர உன்னை அளப்பதற்கு அளக்க வைத்து கால் நோவதற்காக இல்லை என்கிறார்கள். அது மட்டுமல்ல, நீ உலகத்தை அளந்தாயே, அப்பொழுது எல்லோரும் உன்னோட விருப்பமாக கேட்டுக்கொண்டார்களா, அவனுடைய தலைகளை உங்களுக்கு கொடுத்தானா என்றால், அதாவது பெண்களும் பேதையர்களும் சண்டாளர்களுக்கும் சேர்த்து உன்னுடைய திருவடியை கொடுத்தாயே, அப்படி தலை சாய்க்க மாட்டோம் என்றிருந்த அவர்களுக்கெல்லாம் கொடுத்தாயே, நாங்கள் அப்படி இல்லை, உன்னை அடைய வேண்டும், உன் திருவடிகளையே அடைய வேண்டும் என்பதற்காக நோன்பு நோட்டு இருக்கக்கூடிய எங்களை நீ ரட்சிக்க வேண்டும் என்று சொல்லி அற்புதமாக இந்த பாசுரத்திலே அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடிபோற்றி என்று சொன்னார். இவருடைய தகப்பனார் சேவடி செவ்வி திருக்காப்பு என்று சொல்லி இந்த செவந்த திருவடிக்கு பல்லாண்டு பாடினார்கள். எனவே எம்பெருமான் அவனுடைய திருவடியானது நமக்கெல்லாம் ஒரு பெரிய அற்புதமான செயலை செய்தது. உலகம் முழுவதும் தன்னுடையது என்று அவன் நிரூபித்தது ஒன்று அளந்தது, இன்னொன்று உண்டது. உண்டு தான் உமிழ்ந்தான், இன்னொன்று திருவடியை அளந்தது. எல்லாமே அதாவது அந்த காலங்களிலே திடீரென்று அரசு என்ன செய்யும் என்றால் யார் யாருக்கு சொத்து எங்கெங்கே இருக்கிறது என்பதை எல்லாரும் சர்வே பண்ணி அவரவர்களுக்கு பட்டா போட்டு கொடுப்பார்களாம். இவன் எம்பெருமான் தன்னுடைய சொத்து ஆகினாலே ஒரே பட்டாவாக தன்னுடைய திருவடியிலே அளந்து கொண்டான் ஆகினாலே அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்று அங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. எம்பெருமான் ராமனாக வந்தவன் யார் என்றால் அன்று மாபலியாக இருந்தவனிடத்திலே ஓரடியிலே உலகத்தை அளந்தானே, ஓங்கி உலகளந்த உத்தமன், அம்பரம் மூடறுத்து ஓங்கி உலகளந்த உத்தமன், அன்று இவ்வுலகம் அளந்த உத்தமனாக இருக்கானே, இவன் யார் என்று சொன்னால் இவன்தான் ராமன். அன்று மகாபலிக்காக வந்தான் வாமனனாக, இன்று ராவணனுக்காக வந்துள்ளான். ராவண கும்பகர்ணாதிகளுடைய துன்பத்தை போக்கி அந்த ரிஷிகள் ரிஷிபத்தினிகளுக்கெல்லாம் வேதம் ஓதுவதற்கும் யாகம் நடப்பதற்கும் இடையூறாக இருக்கின்றான் என்பதனால தான் எப்பொழுது தர்ம சமஸ்தாபனாய சம்பவாமி யுகேயே என்று சொல்லி தர்மத்துக்கு பங்கம் வருகின்ற பொழுதெல்லாம் எம்பெருமான் அவதாரம் செய்வான் என்பது அவனுடைய திருவாக்காகினாலே இனிமேல் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்த்துக்கும் தர்மம் நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காகவே ராமன் தன்னுடைய கையில் வில்லும் அம்புமாக வந்து சேர்ந்தானாம். அப்படி வந்த பொழுது அந்த உலகத்தில் உள்ளவர்களெல்லாம் என்ன பல்லாண்டு பாடினார்களாம். தேவர்களெல்லாம் அந்த ராவணனை அழித்து விட்டீர், உமக்கு பல்லாண்டு என்று சொல்லுகிற பொழுது அவன் என்ன சொன்னான் ராமன், ஆத்மானம் மானுஷமன்யே, நான் வந்து மனிதனாகத்தான் வந்து பிறந்திருக்கிறேன் என்று சொன்னானாம். அந்த நிலையை அவர்கள் ரிஷிகளோ ரிஷிபத்தினிகளோ மயங்கினார்களே தவிர பல்லாண்டு பாடவில்லை. ஆனால் இங்கு நம்முடைய ஆழ்வார்கள் பரல்பாய மெல்லடிக்கல் குருதி சோர எவ்வாறு நடந்தனையோ எம்மி ராமாவோ என்று சொல்லி குலசேகரர்கள் துடிக்கின்றார். அதே மாதிரி அவருடைய 5 குடிக்கு ஒரு சந்ததியான ஆண்டாளும் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், சென்று அங்கு தென்னிலங்கை சற்றாய்.
அவன் ஒரு கைம்பெண் போலே ஒரு பெரிய அரணமைத்து கொண்டு நீரரண், நில அரண், மல அரண் என்று சொல்லி எல்லா விதமான அரண்களோடு தான் அடைத்து கொண்டிருந்த இலங்கைக்கு சிங்கம் இருக்கக்கூடிய குகையிலே சென்று, புலி இருக்கக்கூடிய புலி கிடந்த தூற்றிலே சென்று காலிலே இடருமா போலே ராமன் அங்கு சென்று அவருடைய துன்பத்தை, அதாவது சீதா பிராட்டியை தான் மீட்பதற்காக மட்டுமல்ல, அந்த ரிஷிகள் ரிஷிபத்தினுடைய தர்ம காரியங்கள் நடைபெறுவதற்காகவே அவனை ஒழித்து கட்டினானாம். அதை சொல்கிறார், சென்று அங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. அங்கு அதனுடைய பெருமை என்ன என்று சொன்னால், எம்பெருமானுடைய தோளுடைய பெருமையை பாடினார்கள். ஏன் பாட வேண்டும் என்றால், உலகளந்த சேவடி என்று சொல்லி அவருடைய பல்லாண்டு பாட, எம்பெருமான் எனக்கு ஒரு குறையும் இல்லை, என்னுடைய தோளை பார், மல்லாண்ட தின்தோள் என்று சொல்லி தோளை காட்டின உடனே அவருடைய தகப்பனார் பல்லாண்டு பாடியது போலே இங்கு திரளுக்கு பல்லாண்டு பாடுகிறார். சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்றச்சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. அது ராமாவதாரம், அதற்கு முன்பு வாமன அவதாரம். அந்த அவதார கிரமப்படி அடுத்து என்ன சொல்கிறார் என்றால் கிருஷ்ணாவதாரம். கிருஷ்ணாவதாரத்திலே எம்பெருமான் பொன்ற சகடம் உதைத்தான். அதுவாது ராமன் எப்பேற்பட்டவன் என்று சொன்னால், அவருடைய குருவானவர் மந்திரவாதி போன்று இருக்கக்கூடிய வசிஷ்டர், விஸ்வாமித்திரர் போன்று இருக்கக்கூடியவர்கள். அவருடைய ஊர் எப்பேற்பட்டது என்று சொன்னால் அயோத்தியா, எதிரிகள் உள்ளே நுழைய முடியாது இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அது மட்டுமல்ல, இவர்கள் எப்பேற்பட்டவர்கள் என்று சொன்னால் தன்னுடைய தோள் வலிமையினாலே இலங்கை சென்று அழிக்கக்கூடிய அளவுக்கு வல்லமை உடையவர்கள். அந்த ராமனுக்காக நீங்கள் எல்லோரும் இறங்குகிறது போல இல்லாமல் இங்கு ஊரோ ஆயர்பாடி, இங்கு எழும்பூண்டெல்லாம் அசுரப்பூண்டாக எழுகின்றது. இங்கு கம்சன் எப்பொழுது இவனை கொல்ல வேண்டும் என்று சொல்லி கங்கணம் கட்டி சுற்றி கொண்டிருக்கின்றான். அப்படியெல்லாம் இல்லாமல் அப்பேற்பட்ட இந்த உலகத்திலே என்ன செய்ய வேண்டும்? நீ பொன்றச் சகடம் உதைத்தாய். நீ குழந்தை பாலுக்கு அழுவது போலே கையங்காலையும் ஆட்டிக்கொண்டு சகடாசுரனாக வந்த அசுரனை தன்னுடைய காலிலே உதைத்து அவனை அழித்தான். அப்பொழுது இந்த காலுக்கு பல்லாண்டு பாட வேண்டும் என்று பொன்றச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி. பொன்றச் சகடம் உதைத்ததனுடைய புகழானது அந்த பெருமையை நாங்கள் போற்றுகின்றோம். அடுத்து கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி. இந்த அசுரர்களெல்லாம் ஆயர்பாடியிலே இவனை அழிக்க வேண்டும் என்பதற்காக கம்சன் நேரிலே வராமல், கம்சனிடத்திலே எம்பெருமானுக்கு துளி கூட அச்சமில்லை. ஆனால் கம்சன் எப்படி என்று சொன்னால், கண்ணன் என்று சொன்னாலே கொலை நடுங்கிக் கொண்டு ஒளிந்து கொண்டு தான் மற்றவர்களையெல்லாம் அனுப்பி அனுப்பி தான் எப்படியாவது கொன்றுவிட வேண்டும் என்று நினைத்தான். இரண்டு அசுரர்களை அழைத்தான். ஒருவனை கன்றாகவும் ஒருவனை விழாமரமாகவும் ஆக்கி, நீ சென்று அந்த கன்று அங்கு மேய்வது போலே இருந்தால் நீ அங்கு கண்ணன் வருவான், அப்பொழுது அவன் மேலே விழுந்து இந்த மரம் அவனை நசுக்கி கொன்று விடும், ஆகினாலே நீ இரண்டு பேரும் சேர்ந்து அவனை எப்படியாவது அழித்து விடுங்கள் என்று கம்சனுடைய உத்தரவு. இங்கு வந்தார். வந்து ஒரு கன்றாகவும் விழா மரமாக நின்று கொண்டிருந்தார்கள். கண்ணன் இவர்களுடைய உட்கருத்தை உணர்ந்து தான் அங்கு சென்றவன் நேராக ஏதோ ஒரு பழம் பிடுங்குவதற்கு, பழத்தை அடிப்பதற்கு ஒரு கல்லெடுத்து எரிகல்லாக எரிவது போலே இங்கு என்ன செய்தான் என்று சொன்னால், கன்று குணிலாய் எரியக்கூடிய வஸ்துவாக எரிந்தாய் கடல் போற்றி, கன்றை எடுத்து மரத்திலே எரிந்தான். இரண்டு அசுரர்களும் மாண்டு போனார்கள். இங்கு எதற்கு பல்லாண்டு பாடுகிறார் என்றால், அந்த காலை மடக்கி எப்படி அந்த கிரிக்கெட் எரிகிற பொழுது அந்த காலை மடக்கி கொண்டு உதைத்து எறிவது போல எழுவார்கள். ஆனால் கையில் தான் பந்து இருக்கும். இங்கு கையில் தானே கன்றை எறிந்தான், ஏன் காலுக்கு பல்லாண்டு என்று சொன்னால் கால் மடக்கி இருந்த அழகு அப்பேற்பட்டதாக இருந்தது என்று சொல்லுகிறார். குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. இந்திரனானவன் எம்பெருமானுடைய அந்த தனக்கு எம்பெருமானுக்கு அளித்த உணவையெல்லாம் தனக்கு இல்லாமல் போய்விட்டதே என்று கோபத்தினாலே அந்த கோவர்த்தனகிரி இருக்கிறதே அங்கு கடும் மழையை பொழிந்தான். 7 நாட்கள் இரவும் பகலும் அந்த மலையை எடுத்து கல்லெடுத்து கல்மாரி காத்தா என்று இருந்தான். அப்பொழுது அவனுடைய சிரமமானது எவ்வளவு சிரமங்கள் என்று சொன்னால், இந்திரனை நினைத்திருந்தால் அப்பொழுதே அழித்திருக்கலாம். அவனுடைய உணவை வென்று விட்டோம். ஒரே பொழுதில் அத்தனையும் தான் மலையாக இருந்து கொண்டு உண்டான். உணவை உண்ட நாம் அவனுடைய உயிரை உண்ணக்கூடாது என்று சொல்லி காத்திருந்தாராம். ஒரு தாய்க்கு 2 குழந்தைகள், சித்திரையில் ஒன்று, ஆடியில் ஒன்று. இந்த ரெண்டாவது குழந்தை கையிலே இருக்கின்ற பொழுதெல்லாம் முதல் குழந்தை சபல குழந்தையாக வந்து தாயினுடைய முதுகிலே குத்துவதும் விரலாலே கிழிப்பதும் கீறுவதுமாக இருக்குமாம். தாய் என்ன செய்வார் என்று சொன்னால், அதை பொறுத்து கொண்டு இந்த குழந்தையின் மேலே உள்ள வெறுப்பினாலே தான் இப்படி செய்கிறது என்று சொல்லி அதை பொறுத்து கொள்வது போலே இந்திரனிடத்திலே தான் பொறுத்து கொண்டாராம். என்ன என்றால், இவனாக கையோந்து அவனே போகட்டும் என்று சொல்லி அந்த 7 நாட்கள் காத்து கொண்டான் என்று சொன்னால், அதைத்தான் இந்த பாசுரத்தில் இந்த வரியிலே சொல்லுகின்றார். குன்று குடையாய் எடுத்த குணம் இருக்கின்றதே, இந்த குணமானது எதிரிகளும் கூட மயங்கக்கூடியது. அதனால தான் இந்திரன் கடைசியில் தான் செல்லுகிற பொழுது கோவிந்தா என்று பட்டாபிஷேகம் செய்துவிட்டு போனான். இன்றளவும் உலகம் முழுவதும் எந்த பஜனையாக இருந்தாலும் சரி, பாத யாத்திரையாக இருந்தாலும் சரி, கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா என்று சொல்லுகிறது எதற்காக என்று சொன்னால், இது இந்திரனாலே கொடுக்கப்பட்ட ஒரு பட்டமாகினாலே எம்பெருமானுடைய குணத்தை நாம் நினைந்து அனுபவிப்பதற்கு, குணத்தை அனுபவிப்பதற்காகவே குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின்கையில் வேல் போற்றி. கையிலே இவர்களுக்கு வேலா என்று சொன்னால் ராமனுக்கு வில்லு. இந்த அவதாரத்திலே மாடு மேய்ப்பதற்கு ஒரு தடியும், அந்த தடியினுடைய நுனியிலே ஒரு இரும்பிலே கூரான இருக்கக்கூடிய ஒரு வேலாக வைத்து பதித்திருப்பார்களாம். தான் மாடு மேய்க்கின்ற பொழுது ஏதாவது துஷ்ட மிருகங்கள் வந்தது என்று சொன்னால் அந்த வேலாலை குத்தி கிழித்து தூக்கி எறிவது போலே நந்தகோபன்னா கூர்வேர் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் அப்பா வைத்திருந்தாரோ அதே மாதிரி இவரும் என்ன செய்கிறார் என்று சொன்னால், நின் கையில் வேல் போற்றி என்று வேலை கையிலே பிடித்துள்ளானாம். இந்த வேலானது வெல்லுவது வேல். இங்கு என்ன செய்தான் என்று சொன்னால், எம்பெருமானுடைய அடியார்களுக்கு வரக்கூடிய பகையெல்லாம் போக்குவதற்காகவே பகை கெடுக்கும் நின்கையில் வேல் போற்றி என்று சொல்லி பாடினார்கள். அடுத்து என்றென்றும் நாங்களெல்லாம் எதற்காக வந்திருக்கிறோம் என்று சொன்னால், என்றென்றும் உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான், உனக்கு பல்லாண்ட பாட வந்தோம், மற்றவர்கள் போலே பயன் கருதி வரவில்லை. முழுக்க முழுக்க அன்று பல்லாண்டு பாடுகிற பொழுது பெரியாழ்வார் என்ன செய்தார் என்று சொன்னால், கேட்டார்களா நம்முடைய பூர்வர்கள், ஏன் பெரியாழ்வார் எப்பொழுதோ நடந்த விஷயத்துக்கு பின்னாடி பல்லாண்டு பாடினார்? ஆண்டாளும் அதே மாதிரி என்று சொன்னால், வெள்ளம் சென்ற பிறகு அணை கட்டுவது இவர்களுக்கு குடும்பத்துக்கே அப்படி ஆகிவிட்டது என்று பட்டர் சாதிப்பாராம். எனவே அந்த மாதிரி இவர்களுக்கு ஏன் ஏற்பட்டது என்றால், எம்பெருமானிடத்திலே உள்ள பரிவு. மங்களாசாசனத்தின் மற்றுள்ள ஆழ்வார்கள் தங்கள் ஆர்வத்தளவு தானன்றி பொங்கும் பரிவு இவருக்கு இருந்ததாகினாலே அதை அருள் செய்கின்றார். அன்று அளந்த உலகம் அளந்தாயே, அன்று நாங்கள் இல்லை, இன்று யாம் வந்தோம். சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய், அன்று நாங்கள் இல்லை, இன்று வந்தோம். பொன்றச்சகடம் உதைத்த புகழ் போற்ற அன்று யாம் இல்லை, இன்று தான் வந்தோம். கன்று குணிலா எறிந்த கடல் போற்ற அன்று நாங்கள் இல்லை, குன்று குணிலா எறிந்த குழல் போற்ற அன்று இல்லை, இன்று யாம் வந்தோம். குன்று குடையாயெடுத்த குணம் போற்றி வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்ற அன்று நீ வேலை கொண்டு கிழித்தெறிந்தாயே, அப்பொழுது நாங்கள் இல்லை, இப்பொழுதுதான் பல்லாண்டு பாடுகிறோம் என்று சொல்லி இன்று யாம் வந்தோம் என்று சொல்லி, இதையே சாமிகள் சொல்லுகிற பொழுது சொல்வார், இன்று இல்லை இன்று யாம் வந்தோம், கைமுதல் ஒன்றுமில்லாமல் எம்பெருமானே நாங்கள் எதுவுமே இல்லாத பொழுது தெருவிலே திடீரென்று பெருமாள் புறப்பாடாகிவிட்டது. ஒரு சமத்காரமாக ஒரு புலவர் வெளியில் வந்தார் பெருமாளை சேவிப்பதற்கு. பெருமாளை சேவித்த உடனே, உனக்கு ஏதாவது உபகாரம் கொண்டு வந்து கொடுத்திருக்க வேண்டும், நான் ஒன்றுமில்லாமல் வெறுங்கையில் வந்திருக்கிறேன், இன்று யாம் வந்தோம் என்று சொல்லி அன்று இல்லாத குறையை தீர்ப்பதற்காக இன்று வந்துள்ளோம் என்று சொல்லி எம்பெருமானிடத்திலே தன்னுடைய கைமுதல் இல்லாமை, எங்களிடத்தில் எதுவுமே இல்லை, உன்னை அடைவதற்கு எங்களுக்கு ஆசை ஒன்றுதான் உள்ளது, ஆகையினாலே நீ அருள் செய்ய வேண்டும் என்று இந்த பாசுரத்திலே அருள் செய்கின்றார்கள். இந்த பாசுரமானது ஆண்டாள் நாச்சியார் ஒரு ஆச்சாரியனை குறித்து சுவாமி எம்பெருமானாரையே உணர்த்துவது போலே அமைந்திருக்க பாசுரமாக சுவாபதேசத்திலே கொள்ளலாம். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடிபோற்றி. இந்த உலகத்தை எம்பெருமானாரும் அளந்தார். எப்படி அளந்தார் என்று சொன்னால், 18 முறை திருக்கோட்டியூருக்கு நடந்து சென்று வந்து தன்னுடைய மந்திரத்தை உலகுக்கெல்லாம் ஆசையுடையவர்க்கெல்லாம் கூறும் என்று கூறி, நாட்டிய நீச சமயங்கள் மாண்டன, நாரணனை காட்டிய வேதம் களிப்புற்றது, தென்குருகை வள்ளல் வாட்டமிலா வன் தமரை வாழ்ந்தது என்று சொல்லி உலகத்தை தன்னுடைய கருணையினாலே அளந்தார். அவர் திருவடியில் அளந்தார், இவர் தன்னுடைய கருணையினாலே அளந்தார். சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. தென்னிலங்கை என்று சொல்லி தென்புலத்தார் என்று சொல்லக்கூடிய யமதிசை. எம்பெருமானாரும் இவருடைய சம்பந்தமுடையவர்களுக்கெல்லாம் பயமற்று எப்படி ஒவ்வொருவருக்கும் என்ன கதி என்று சொன்னால் கர்ப்பகதியிலே செல்ல விடாமல், யாமிய கதியிலேயும் செல்ல விடாமல், தூமாதி கதியிலும் செல்ல விடாமல், அந்த யமகதியெல்லாம் நமக்கு வேண்டாம் என்று சொல்லி அர்ச்சனாதிகதியிலே அனுப்பி வைக்கக்கூடிய ஆற்றல் எம்பெருமானாருக்கு. எதனாலே என்று சொன்னால் பங்குனி உத்தர நாளிலே பெற்ற அந்த உடையவர் ஆகையினாலே அதை இந்த பாசுரத்திலே சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி பொன்றச் சகடம் உதைத்தாய் போய் நாட்டிய நீச சமயங்களையெல்லாம் தன்னுடைய கிருபையாய் இருக்கக்கூடியதிலே வேதாந்தங்களை கொண்டு சங்கர பார்க்கர யாதவ பாட்ட பிரபாகர்கள் தங்கள் மதம் என்று சொல்லி இந்த அத்தனை மதங்களையும் தன்னுடைய சகடமாக உதைத்து இந்த வழியை காட்டினாராகினாலே கொண்ட சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. கன்று குணிலாய் எரிந்தாய் கடல் போற்றி. இந்த எம்பெருமானார் தன்னுடைய கிருபையினாலே கன்று குணிலாக எரிந்தது. இங்கு எம்பெருமானுடைய பெருமையை உலகுக்கெல்லாம் எப்படி எரிபொருளாக காட்டினாரோ அதே மாதிரி தான் உலகில் உள்ள அத்தனை வஸ்துக்களும் உனக்கு சொந்தம். ஆனால் உனக்கு இல்லாதது ஒன்றுமில்லை. ஆனால் ஒன்றே ஒன்று உண்டு, அறியாமை ஒன்றுதான். அது என்னிடத்தில் நிறைய உள்ளது, அதை உனக்கு சமர்ப்பிக்கிறேன் என்று சமத்காரமாக சொன்னார்கள். அதே மாதிரி இங்கும் என்றியாம் வந்தோம், நாங்கள் கைமுதல் இல்லாமல் வந்துள்ளோம் என்று அருளி செய்கின்றார்கள்.